Welcome to Sastika சமையல். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேருக்கு கை கால் மூட்டுகளில் வலி ஏற்படுதுங்க. காரணம் என்னென்னா அதிக நேரம் நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறது, இல்லைன்னா சத்து குறைபாடுனால இந்த மாதிரி மூட்டுகளில் வலி ஏற்படுதுங்க. அதை மூட்டு வலியை குறைக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் கசாயம் வீட்டிலே செய்யலாங்க. ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து இது மூணையும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்படி கலக்கிறப்ப சீரகம், மல்லி, சோம்பு இது மூணோட சத்துக்களும் நல்லா அந்த நீரில் இறங்கி அதில் தண்ணியில் கலந்து இருக்குங்க. இதை நம்ம இப்போ ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்படி ஊற வச்சு எடுக்கிறனால நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குமுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நல்லா மூடி போட்டு மூடி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஓவர் நைட் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக அதில் மல்லி, சீரகம், சோம்பு இதிலோட சாரெல்லாம் இறங்கி தண்ணியோட கலர் மாறி வந்திருக்குன்னு. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு தேவையான சூப்பரான கசாயம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வெறும் வயிற்றுல குடிச்சிக்கிட்டு வரும்போது மூட்டு வலி காணாமல் போயிடுங்க. இது மாதிரி பயனுள்ள வீடியோ வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.